Hi everyone, welcome to option Tamil trader. நம்ம சேனலில் வழங்கக்கூடிய அனைத்து கண்டென்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், சரிங்களா? நம்ம இங்கே எந்த ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷனும் வழங்குவதில்லை. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்தியாவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுறாங்க, சரியா? ஸோ நம்மளுக்கு நாளைக்கு சண்டே அப்படின்றதுனால ஸ்பெஷல் ட்ரேடிங் டேவா வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம என்ன பார்க்கணும், என்ன கவனிக்கணும், நம்ம வந்து நியூஸ் பேஸ் பண்ணி பார்க்க போகிறதில்ல. நியூஸ் வந்து நம்மளுக்கு என்ன வரப்போகுது அப்படின்றது வந்து நம்மளுக்கு தேவையில்லை. ஸோ ஆல்ரெடி நம்மளுக்கு ப்ரீமியத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, சரி, அதான் நம்மளுக்கு வந்து ப்ரீமியத்தை வச்சு என்ன ரேஞ்ச் வந்து பில்டு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதான் நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுக்கு நார்மல் டே விட பட்ஜெட் டே அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு volatility அப்படின்றது ஹையாக வந்து இருக்கும். அதாவது நம்மளுக்கு மார்க்கெட் வந்து ஸ்பீடாகவும் இருக்கும், அதே மாதிரி ரேஞ்சும் அதிகமாகவும் இருக்கும், சரியா? ஸோ அந்த ரேஞ்ச் நம்மளுக்கு எதுக்குள்ளே இருக்கும் அப்படின்றத என்ன செய்ய போகிறோம், இந்த வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்க, சரியா? ஓகே. ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும் அப்படின்னா நிஃப்டி டெரிவேட்டிவ்ஸ், ஓகேங்களா? ஸோ இதில் நம்ம போனோம் அப்படின்னா ஆக்டிவ் கான்டாக்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த ஆக்டிவ் கான்டாக்ட்ல என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஓகேவா? ஆக்டிவ் கான்டாக்ட்ல நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, நார்மலாக வந்து நம்மளுக்கு ஒரு ரேஞ்ச் இருக்கும். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ரேஞ்ச் அப்படின்றது இருக்கும். ஸோ நம்மளுக்கு பட்ஜெட் டே அப்படின்றதுனால நம்மளுக்கு என்ன ரேஞ்ச் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம என்ன செய்யணுங்க, இதில் தெளிவாக வந்து பார்க்கணும், ஓகேங்களா? ஸோ இதில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஸோ அதை தெளிவாக வந்து கவனிங்க. ஸோ இப்போ இதில் நம்மளுக்கு பார்க்கும் பொழுது இதில் இருக்கிறதுலையே நம்மளுக்கு எது ஹையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு அப்படின்ற ஸ்ட்ரைக் வந்து நம்மளுக்கு ஹையா வந்து கொடுத்துருக்காங்க. அதான் நம்மளுக்கு வந்து அப்பர் ஸ்ட்ரைக்கை வந்து நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் அப்படின்றது வந்து நம்மளுக்கு இருக்கு, சரிங்களா? அப்போ கால் ஆப்ஷன் என்ன அப்படின்னா நம்மளுக்கு மேலே ரெசிஸ்டன்ஸா இருக்கிறதுக்கான வாய்ப்பு, சரியா? ஸோ நம்மளுக்கு இதை மட்டுமே பேஸ் பண்ணி பார்க்கக்கூடாது. நம்மளுக்கு அப்போ இருபத்தஞ்சாயிரத்துல போயிட்டு நம்மளுக்கு மார்க்கெட் திரும்பிடுமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஸோ இதை வச்சு நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத நான் இதில் தெளிவாக வந்து சொல்றேன், கவனிங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது மேல இருக்கிற இருபத்தஞ்சாயிரம் அப்படின்ற ஒரு ஸ்ட்ரைக் வந்து எடுத்திருக்கோம். அப்ப நம்மளுக்கு கீழே, சரிங்களா, லோயரா இருக்கிறது என்ன ஸ்ட்ரைக் அப்படின்னு நம்மளுக்கு கவனிக்கும் போது இருபத்தி அஞ்சாயிரம், சரிங்களா, இருபத்தி அஞ்சாயிரம் அப்படின்றது வந்து இருக்கு, சரிங்களா? இதுல ஸ்டாடலா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூறு அப்படின்றது வந்து நம்மளுக்கு ஸ்டாடலா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ நம்மளுக்கு முக்கியமானது வந்து இந்த ரேஞ்ச் தான், ஓகேங்களா? நம்மளுக்கு முக்கியமானது இந்த ரேஞ்சு தான். ஸோ இந்த ரேஞ்சை வச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நான் தெளிவாக சொல்றேன், ஓகேவா? ஸோ அப்போ நம்மளுக்கு இருபத்தி அஞ்சாயிரம் அப்படின்னு நம்மளுக்கு வந்து ரேஞ்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த இருபத்தி அஞ்சாயிரத்துக்கும் இந்த இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுக்கும் உள்ள நம்மளுக்கு எவ்வளவு டிஃப்ரெண்ட் இருக்கு, நம்மளுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கு. ஸோ அப்போ அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் தான் நம்மளுக்கு என்ன செய்ய போறாங்க, ரேஞ்சா வந்து கொடுக்க போறாங்க. ஜஸ்ட் நம்மளுக்கு அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து அப்படி ரவுண்டா வந்து வராது. ஸோ அதுல நம்மளுக்கு வந்து என்ன செய்வீங்க, ஏற்றம் இறக்கம் இருக்கும். அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும், அதை நம்ம எப்படி கரெக்டா வந்து ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட் வந்து எடுக்கிறது அப்படின்றத நான் வந்து தெளிவா வந்து சொல்றேன். சரியா? ஸோ அதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு மிட் பாயிண்ட், மிட் லெவல் அப்படின்றது வந்து நம்மளுக்கு வேணும் இல்லையா? மிட் லெவல் அப்படின்றது வேணும். ஸோ இதை ரெண்டையுமே நம்மளுக்கு கூடி டிவைடட் பை டூ போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வரப்போகுது, இருபத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி ஐம்பது அப்படின்றது வந்து வரப்போகுது. சரிங்களா? அப்ப நாளைக்கு மார்க்கெட் வந்து பாத்தீங்கன்னா இந்த இருபத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி ஐம்பதுக்கு மேல இருக்க போறாங்களா, இருபத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி ஐம்பதுக்கு கீழே இருக்க போறாங்களா அப்படின்றத நம்ம வந்து என்ன செய்யணுங்க, தெளிவா வந்து பார்க்கணும். சரிங்களா? அப்ப நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி ஐம்பதுக்கு கீழே இருந்தா நம்மளுக்கு எது வரைக்கும் வரலாம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியணும். அதே மாதிரி இருபத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி ஐம்பதுக்கு மேல இருந்தா நம்மளுக்கு எது வரைக்கும் போகலாம். சரி, அதுக்கு மேலேயும் நம்மளுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா மேக்சிமம் அங்க இருந்து நம்மளுக்கு என்ன செய்வாங்க, திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுக்கு மேல போனாங்கன்னா பிப்டி பர்சன்ட் ரேலி ஆகிறதுக்கான வாய்ப்பும் வந்து என்ன செய்யும், இருக்கும். சரியா? ஸோ நம்ம அந்த இதை நம்மளுக்கு தெளிவா வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இந்த இருபத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி ஐம்பது அப்படின்றத வந்து மார்க் பண்றோம். இருபத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி ஐம்பது அப்படின்றத வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளுக்கு நாளைக்கு மார்க்கெட்டு இதுக்கு மேலே இருக்க போறாங்களா இதுக்கு கீழே இருக்க போறாங்களா அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் கவனிக்கணும். சரியா? ஏன்னா இதுதான் வந்து நம்மளுக்கு மிட் லெவலாக வந்து இருக்கு. ஓகேங்களா? நம்மளுக்கு அந்த ரேஞ்ச், அதாவது நம்மளுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுக்குள்ள உள்ள ரேஞ்சில் நம்மளுக்கு மிட் லெவலாக வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தம்பது தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே இருக்க போறாங்களா இதுக்கு கீழே இருக்க போறாங்களா அப்படின்றத நம்ம நாளைக்கு தெளிவாக வந்து பார்க்கணும். ஸோ அடுத்து நம்மளுக்கு மேலே எது வரைக்கும் மேக்சிமம் போகலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போ நம்மளுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு அப்படின்றதுல கால் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கால் ஆப்ஷனோட க்ளோசிங் என்ன அப்படின்றத நம்ம கவனிக்கணும். இந்த கால் ஆப்ஷனோட க்ளோசிங் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நூத்தி இருபத்தி ஏழு அப்படின்றது வந்து இருக்கு. சரிங்களா? நூத்தி இருபத்தி ஏழு அப்படின்றது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த நூத்தி இருபத்தி ஏழை இந்த இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுல இருந்து நம்ம கூட்டணும். சரிங்களா? இப்போ இந்த இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுல இருந்து இந்த நூத்தி இருபத்தி ஏழு கூட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும், இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு அப்படின்ற ஒரு லெவல் வந்து கிடைக்கும் இல்லையா? இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு அப்படின்ற ஒரு லெவல் வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து நம்மளுக்கு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸா இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நாளைக்கான மார்க்கெட்ல வந்து இருக்கும். சரிங்களா? இதே மாதிரி நம்மளுக்கு சப்போர்ட் எடுக்கணும் இல்லையா? கீழே வந்தால், சரிங்களா, இதுக்கு மேலே போனா நம்மளுக்கு மேலே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு ரேலி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இதுக்கு மேலே வந்து போயாச்சு அப்படின்னா செல்லர்ஸ் வந்து ஓவர் பேனிக் வந்து போயிடுவாங்க. நம்மளுக்கு ஷார்ட் கவரிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதனால நம்மளுக்கு என்ன செய்வாங்க, இன்னும் மேலே போறதுக்கான வாய்ப்புகள் வந்து, அதான் நம்மளுக்கு இந்த ரேலி வந்து கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. சரியா? ஸோ இந்த லெவலுக்கு மேலே போனால் அப்போ நம்மளுக்கு கீழே சப்போர்ட் அப்படின்றத நம்ம பார்க்கும் பொழுது இருபத்தி ஐந்தாயிரம். சரிங்களா? அந்த இருபத்தி ஐந்தாயிரத்துக்கு அதனுடைய க்ளோஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எழுபத்தி ஆறு அப்படின்னு இருக்கு. இந்த இருபத்தி அஞ்சாயிரத்துல இருந்து இந்த எழுபத்தி ஆறை நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா கழிக்க போறோம். சரிங்களா? இந்த எழுபத்தி ஆறை நம்ம கழிக்க போறோம் இந்த இருபத்தி அஞ்சாயிரத்துல இருந்து. ஓகேங்களா? இருபத்தி அஞ்சாயிரத்துல இருந்து நம்ம எழுபத்தி ஆறை கழிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது வரும் இல்லைங்களா? இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்ற ஒரு லெவல் வந்து கிடைக்கும். ஸோ இதை நம்ம வந்து மாத்திக்கலாம். இது வந்து நம்மளுக்கு மேஜர் சப்போர்ட்டா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். சரிங்களா? மேஜர் சப்போர்ட்டா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கும். ஸோ அப்போ நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் அப்படின்றது நம்மளுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். சரிங்களா? சப்போர்ட் டு நம்மளுக்கு இதை பார்த்தோம் அப்படின்னா எழுநூறு பாயிண்ட் கிட்ட நம்மளுக்கு ரேஞ்ச் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நாளைக்கு உண்டான மார்க்கெட்ல வந்து இருக்கும். ஸோ நம்மளுக்கு இந்த எழுநூறு பாயிண்ட் வருமா அப்படின்லாம் கேட்டால் கிடையாதுங்க. நம்மளுக்கு இதுக்கு மேலே இருந்தால் இது வரைக்கும் போகலாம், இல்லை அப்படின்னு நம்மளுக்கு கீழே இருந்து மார்க்கெட் வந்து திருப்பினாங்க அப்படின்னா நம்மளுக்கு மேலே இது வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட என்ன செய்யும், இருக்கிறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா நம்மளுக்கு நாளைக்கு வந்து மார்க்கெட் எப்படி இருக்க போகுது அப்படின்றது தெரியாது, ஹை வால்டிலிட்டியா வந்து இருக்கும் அப்படின்றது மட்டும் நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? நம்மளுக்கு நியூஸ் பேஸ்டு வந்து நம்ம பார்க்க போறது இல்லை. நம்மளுக்கு நியூஸ் என்ன வந்தாலும் சரி இந்த ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது தான் வந்து நம்ம இதுல பார்க்கிறோம். சரியா? ஓகே. ஸோ இதுக்கு கீழே போனாலும் நம்ம அதே சொன்னதுதான். இதுக்கு கீழே போனாலும் நம்மளுக்கு மார்க்கெட் வந்து என்ன செய்யலாங்க, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஒரே டைரக்ஷன்ல போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தான் மேலையும். ஓகேங்களா? இதுக்கு மேலே போனால், ஆனா மேக்ஸிமம் இதுக்கு மேல கீழே வந்து விடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து குறைவு. ஸோ நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்றத நம்ம நாளைக்குள்ள மார்க்கெட்ல வந்து பார்த்துடலாம். ஸோ நம்ம எப்பவும் போல எடுக்கிற சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்றதையும் நம்ம இதுல வந்து தெளிவா வந்து பார்த்துடலாம். சரியா? நம்ம ரெகுலரா எடுக்கிற லெவல்ஸ். ஓகேங்களா? நம்ம ரெகுலரா வந்து க்ளோசிங் பேஸ் பண்ணி நம்ம வந்து லெவல்ஸ் வந்து எடுப்போம். சரிங்களா? அதான் நம்மளுக்கு ஏடிஎம் ஸ்டேக், அதாவது க்ளோசிங் ஏடிஎம் ஸ்டேக் என்ன அப்படின்றத பார்த்து நம்ம லெவல்ஸ் வந்து எடுப்போம். ஸோ அது என்ன அப்படின்றத வந்து இந்த வீடியோ தெளிவாக பார்த்துடலாம். ஸோ இதுக்கு மேலலாம் இதுவும் நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியங்க. இந்த லெவலுக்கு மேலலாம் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து என்ன செய்யலாம், அதுக்கு மேலே போகிறதுக்கான நம்ம மேக்ஸிமம் லெவல் பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அது அதுக்கு ரொம்ப போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அதனால நமக்கு இந்த லெவலையும் வந்து என்ன செய்யணும், நம்ம கவனிக்கணும். ஓகே. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றம்பது அப்படின்றது வந்து நமக்கு ஏடிஎம் ஸ்டேக்காக வந்து கொடுத்துருக்காங்க. கால் ஆப்ஷன் வந்து நூற்றி தொண்ணூற்றி மூணு, புட் ஆப்ஷன் வந்து இரநூறு அப்படின்ற லெவல் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம லெவல்ஸ் வந்து எடுத்துடலாம். ஓகே. ஸோ இதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு பார்க்கும்பொழுது சிந்தட்டிக் பிக்சர் லெவலாக நம்மளுக்கு என்ன இருக்கு அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படின்றது வந்து இருக்கு. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு அப்படின்ற லெவலும், ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு அப்படின்ற லெவலும் வந்து இருக்கு. எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி அறுபத்தஞ்சு அப்படின்ற லெவலும் வந்து இருக்குது. சரிங்களா?
ஸோ நம்மளுக்கு மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைக்கு ஆர் ஒனுக்கு மேலேயோ எஸ் ஒனுக்கு கீழே ஓப்பன் ஆனாங்க அப்படின்னா நம்மளுக்கு லெவல்ஸ் எல்லாமே மாறும். சரிங்களா? இந்த லெவல்ஸ் மட்டும் இல்லை, நம்ம மேக்ஸிமம் லெவல்ஸ் எடுத்தோம் இல்லைங்களா? ஸோ அதுவும் மாறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. சரியா? ஸோ நம்மளுக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்து நம்ம வந்து என்ன செய்யலாங்க, அந்த ரேஞ்சஸ் வந்து பார்த்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. நம்மளுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறமா என்ன ரேஞ்ச் இருக்குது அப்படின்றத நமக்கு மாறுச்சு அப்படின்னா அது நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ மறக்காம நம்ம டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணல அப்படின்னா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? ஓகே. ஸோ இப்போ நம்ம ப்ரீமியத்தில் என்ன லெவல்ஸ் இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ இப்போ ப்ரீமியத்தில் பார்க்கும்பொழுது நம்மளுக்கு இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றம்பது காலன் புட்டு வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இதில் நம்மளுக்கு மிட் லெவல் என்ன இருக்கிறாங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறு அப்படின்ற லெவல் வந்து இருக்கிறாங்க. ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூத்தி ஐம்பது அப்படின்ற லெவல் வந்து இருக்கிறாங்க. ஆர் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முந்நூற்றி பதிமூணு அப்படின்ற லெவல் வந்து இருக்கிறாங்க. ஆர் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முந்நூற்றி எழுபத்தஞ்சு அப்படின்ற லெவல் வந்து இருக்கிறாங்க. எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி ஐம்பது அப்படின்ற லெவலும், எஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி பதிமூணு அப்படின்ற லெவலும், எஸ் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எழுபத்தஞ்சு அப்படின்ற லெவலும் வந்து இருக்கிறாங்க. சரியா? ஸோ நம்மளுக்கு இந்த லெவலுக்குள்ள இருக்கிற, சரிங்களா, இந்த லெவலுக்குள்ள இருக்கிற எல்லா ஸ்ட்ரைக்குக்குமே நம்மளுக்கு வந்து என்ன செய்யுங்க, இந்த லெவல்ஸ் வந்து ஒர்க் ஆகும். சரிங்களா? இந்த லெவல்ஸ்க்குள்ள இருக்கிற எல்லா ஸ்ட்ரைக்குமே வந்து நம்மளுக்கு இந்த லெவல்ஸ் வந்து ஒர்க் ஆகும். சரியா? அதான் நம்மளுக்கு இந்த முந்நூற்றி எழுபத்தஞ்சுல இருந்து இந்த எழுபத்தஞ்சுக்குள்ள இருக்கிற எல்லா ஸ்ட்ரைக்குமே, அதான் நம்மளுக்கு இந்த இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றம்பதுக்கு மட்டும்தான் ஒர்க் ஆகும் அப்படின்றது வந்து கிடையாது. சரியா? உங்களுக்கு எல்லா ஸ்ட்ரைக்குமே வந்து என்ன செய்யும், அந்த லெவல்ஸ் வந்து ஒர்க் ஆகும். அதான் நமக்கு இப்போ கால் ஆப்ஷன் பக்கம் போறாங்க அப்படின்னா அவங்க முந்நூற்றி எழுபத்தஞ்சுக்கு மேலே போயிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு என்ன செய்யும், அது அடுத்த லெவல்ஸ் வந்து இல்லை. ஸோ அடுத்த அதுக்கடுத்த லெவல்ஸ்லாம் இருக்கு. ஸோ அது நம்மளுக்கு வந்து தேவையில்லை. சரிங்களா? அதை நம்ம எடுக்க வேண்டாம். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்கு அடுத்து அதுக்கு கீழே இருக்கிற ஸ்ட்ரைக், ஓகேங்களா, அதுக்கு கீழே நீங்க இதுதான் இதை மட்டும் தான் பார்க்கணும் அப்படின்றது கிடையாது. அதான் நம்ம காலையில வந்து என்ன செய்வோம் அப்படின்னா நம்மளுக்கு ஓப்பன் பேஸ் பண்ணி, அதாவது நம்மளுக்கு ஓப்பன் ஆகி நம்மளுக்கு first five minute candle closing base பண்ணி நம்ம என்ன செய்வோம், ஒரு ஏடிஎம் ஸ்ட்ரைக் வந்து எடுப்போம். ஸோ அந்த ஏடிஎம் ஸ்ட்ரைக்கும் நம்மளுக்கு என்ன பண்றாங்க, இந்த முந்நூற்றி எழுபத்தஞ்சுக்கு மேலே போயிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு அதுக்கு அடுத்து நம்மளுக்கு மார்க்கெட் எங்க இருக்காங்களோ அது நியர்பை ஸ்ட்ரைக் வந்து என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். அது வந்து என்ன செய்யும் அப்படின்னா இந்த லெவல்ஸ்ல வந்து ஒர்க் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதை தான் நம்ம வந்து இதில் தெளிவாக சொல்ல வரோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து இதுதான் டவுட்டா இருக்கு, நீங்க வந்து கொடுக்குற ஸ்ட்ரைக் ஒன்றா இருக்கு, நீங்க ஆனால் டெலிகிராமில் கொடுக்குற ஸ்ட்ரைக் ஒன்றா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. நான் அப்படி கிடையாதுங்க. நம்ம வந்து என்ன செய்வோம் அப்படின்னா ஓப்பன் பேஸ் பண்ணி நம்மளுக்கு என்ன ஏடிஎம் ஸ்ட்ரைக் இருக்கிறாங்களோ அதை வந்து எடுப்போம். அதே மாதிரி அதுவும் நம்மளுக்கு வந்து மாறினா நீங்க வந்து என்ன செய்யலாம், நீங்க வந்து ஸ்ட்ரைக்கை வந்து மாத்திக்கலாம். ஆனா லெவல்ஸ் வந்து இதே தான் இருக்கும். ஓகேங்களா? லெவல்ஸ் வந்து மாற போறது இல்லை. இது வந்து காலுக்கும் இதே லெவல்ஸ் தான், புட்டுக்கும் வந்து என்ன செய்யுது இதே லெவல்ஸ் தான் வந்து இருக்க போது லெவல்ஸ் வந்து மாறாது. நீங்க ஸ்ட்ரைக்கை மட்டும் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மாத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுதான் சொல்றேன், இந்த முந்நூற்றி எழுபத்தஞ்சுல இருந்து இந்த எழுபத்தி அஞ்சு அப்படின்றது பாத்தீங்களா? ஸோ இந்த லெவலுக்குள்ள இருக்கிற எல்லா ஸ்ட்ரைக்குக்குமே வந்து என்ன செய்யும், இந்த லெவல்ஸ் வந்து ஒர்க் ஆகும். ஓகேவா? ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.